காரைக்குடியில் ஏசி பிரிட்ஜ் வருகைக்கு முன்னர் உள்ள 80 ஆண்டு கால பொருட்களின் அருங்காட்சியகம் திறப்பு விழா. 2500க்கும் மேற்பட்ட பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள இந்நிகழ்ச்சியில் பல முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்பு.
Sponsored by Sri Ramakrishna Agencies, Karaikudi.
Sivaganga மாவட்டம் காரைக்குடி கழனிவாசல் பகுதியில் தொழிலதிபர் மகாதேவன் பிரியதர்ஷினி தம்பதியினர் வசித்து வருகின்றனர். தொல்லியல் ஆர்வலரான மகாதேவன் தொழில் நிமித்தமாக உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போதெல்லாம் அபூர்வமாக கிடைக்கும் பழங்கால பொருட்களை வாங்கி வந்து தனது வீட்டில் சேமித்து வைத்துள்ளார். இதில் ஏசி, செல்போன், ஃப்ரிட்ஜ் வருகைக்கு முன்னர் 1900 ஆண்டுகள் முதல் 1980 வரையிலான காலகட்டத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்திய மற்றும் வெளிநாட்டு கார்கள், அக்காலத்தில் மன்னர்கள் பயன்படுத்திய சேரட் வண்டிகள், ரிக்ஷா வண்டிகள், பொம்மைகள், மண் பாண்டங்கள், பியானோ உள்ளிட்ட பல்வேறு இசைக்கருவிகள் என 2500க்கும் மேற்பட்ட பொருட்கள் இடம்பெற்றுள்ளன. இப்பொருட்கள் அனைத்தையும் காட்சிப்படுத்தி அக்காலத்தில் நமது மூதாதையர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறையை இளைய தலைமுறை மற்றும் வருங்கால சந்ததிகள் அறிந்து கொள்ளும் விதமாக தனது வீட்டருகே பொம்மை காதலன் என்ற தலைப்பில் அருங்காட்சியகம் ஒன்றை அமைத்துள்ளார். இந்த அருங்காட்சியகம் தொடக்க விழாவில் காவல்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இதனிடையே தமிழக முதல்வர் மற்றும் கேரளா, மகாராஷ்டிரா, லடாக் மாநில கவர்னர்கள் அருங்காட்சியகத்தை அமைத்த மகாதேவனுக்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.